அன்புள்ள உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். இன்று உதயன் பத்திரிகை ஆசிரியர் தலையங்கத்தோடு வந்துள்ளேன். கிழிக்கப்படும் முகத்திரை என்ற தலையங்கத்திலே ஆசிரியர் இங்கே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் படையினரை வெளிப்படையாக சாடுகின்றார். அதனை இங்கே ஆசிரியர் அலசுகின்றார். வாருங்கள், ஆசிரியர் தலையங்கத்துக்குள் செல்வோம். நன்றி. ஆசிரியர் தலையங்கம். கிழிக்கப்படும் முகத்திரை. இராணுவ முகாம்களுக்குள் இருந்த ஆபத்தான ஆயுதங்கள் சில பாதாள குழுக்களிடம் சென்றுள்ளன என்ற விடயத்தை பகிரங்கப்படுத்தியுள்ளார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. அத்துடன் பல இராணுவத்தினர் பாதாள குழுக்களின் முகவர்களாக செயற்படுகின்றனர் என்றும் அவர் பட்டவர்த்தனமாக கூறியுள்ளார். இலங்கையில் இதற்கு முன்னர் அதிகாரத்தில் இருந்த அனைத்து தரப்பினரும் இராணுவத்தை குளிர்விக்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டே வந்திருந்தனர். இராணுவத்தினர் மீது சுமத்தப்படும் சாதாரண குற்றச்சாட்டுக்களை கூட விசாரிக்கும் மனோநிலையில் அவர்கள் இருந்ததில்லை. இராணுவத்தை பகைத்தால் அது சிங்கள பேரினவாதத்தை பகைப்பதற்கு சமம். சிங்கள பேரினவாதத்தை பகைத்தால் அது வாக்கு வங்கிகளை இழப்பதற்கு சமம். ஆதலால் எது நடந்தாலும் ஒருவித சகிப்பு மனோநிலையில் இருப்பதற்கு பழகியிருக்கின்றன சிங்கள தலைமைகள். இவ்வாறான கலாசாரம் மரபாக பரிணமித்துள்ள ஒரு நாட்டில் இராணுவத்தினரின் பாரதூரமான குற்றங்களுக்கு எதிராக கருத்து சொல்வதற்கும் ஓர் அசாத்திய துணிவு இருக்க வேண்டும். அந்த துணிவும் முதுகெலும்புத்தனமும் தனக்கு உள்ளது என்பதைத்தான் அனுரவின் அறிவிப்புகள் மெய்பிதம் செய்கின்றன. அத்துடன் பொதுமக்களின் பாதுகாப்புக்காகத்தான் இராணுவமே அன்றி இராணுவத்துக்காக பொதுமக்கள் அல்லர் என்ற பொது புரிதலையும் ஜனாதிபதி அனுர மறைமுகமாக கட்டியம் செய்திருக்கின்றார். இதற்காக அவரை எத்தனை பாராட்டினாலும் அது தகும். தூய இலங்கை திட்டம் எனப்படுவது துப்புரவாக்கும் நடவடிக்கைகள் மட்டுமல்ல, ஆக்கபூர்வமான முறைமை மாற்றத்தை எங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டுமோ அந்த புள்ளியை ஜனாதிபதி அனுரா பற்றி பிடித்திருக்கின்றார். இந்த புள்ளியிலிருந்து எந்தளவு தூரத்துக்கு அவர் மறுசீரமைப்புகளை மேற்கொள்கின்றாரோ அவ்வளவு நேராகவும் சீராகவும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வாழும் வளரும். போரின் பின்னர் வடக்கில் அமைக்கப்பட்டுள்ள படை முகாம்கள் தாராளம். போர்க்காலத்தின் போதும் விடுதலை புலிகளின் காலத்திலும் வடக்கில் கஞ்சா, ஹெரோயின், கொக்கையின் போன்ற போதைப் பொருட்கள் இருந்ததே இல்லை. அது தொடர்பில் அறிந்திருந்தவர்களை கூட விரல் விட்டு எண்ணக்கூடிய நிலையே இருந்தது. ஆதலால் படையினரின் சலுகைகள், திரைமறை நடவடிக்கைகள் இல்லாமல் வடக்கு மாகாணத்துக்குள் போதைப் பொருட்கள் ஊடுருவ வாய்ப்பில்லை என்பதே தமிழர்களின் பொதுவான குற்றச்சாட்டு.
வடக்கு மாகாணத்தில் நடைபெற்ற பல்வேறு ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் இது தொடர்பில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. இதன் உண்மைத்தன்மை எவ்வளவு தூரம் சரியானது என்பது தற்போது ஜனாதிபதி அனுராவே தன் வாயால் வெளிப்படுத்தியுள்ளார். ஆதலால் இதன் தொடர்ச்சியான நடவடிக்கைகளை அவர் வடக்கு கிழக்கில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும். அதே நேரம் இதில் இராணுவத்தினருக்கு மட்டும் தொடர்பு என்றில்லை. இராணுவத்தினரை முகவர்களாக வைத்து இயங்கி இருக்கக்கூடிய நாசகார சக்திகளின் கரங்களும் திரைமறைவில் இருப்பதற்கு சாத்தியங்கள் உண்டு. ஆதலால் அந்த முதலைகளின் முகத்திரைகளையும் அனுர அரசு கிழித்தெறிய வேண்டும். அதுவே இப்போது இலங்கையர்களின் எதிர்பார்ப்பு. நன்றி உதயன்.